ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் சீறிய தென்றலவளை சிறைக்கொண்ட சினமவன் நாவல் பகுதி 8. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மறுநாள் காலை டிஃபனை முடித்துக் கொண்டு கொடைக்கானலை சுற்றி பார்க்க தங்கள் சொகுசு வாகனத்தில் அனைவரும் புறப்பட்டனர். தங்கியிருந்த ஹோட்டலில் இருந்து கொடைக்கானலின் மூலை முடுக்கு அனைத்தும் நன்கு அறிந்த ஒரு கைடையும் தங்களுடன் அழைத்து சென்றனர். ஹோட்டலில் இருந்து 3 கிலோமீட்டர் தள்ளி இருக்கும் அந்த அழகான வனப்பகுதிக்குள் பெரிய ஒரு நீர்வீழ்ச்சி இருப்பதாக வழிகாட்டும் அந்த இளைஞன் கூற வாகனம் அந்த வனப்பகுதியை நோக்கி பாய்ந்தது. உண்மையிலேயே மிகவும் அழகான ரம்யமான சூழல். சுற்றுலா பயணிகள் ஒருவரும் இல்லாத வனப்பகுதி. இந்த இடம் எப்படி சார் இருக்கு? இயற்கையை தன் செல்லுக்குள் சிறை வைக்க முயற்சிக்கும் சக்தியிடம் கேட்டான் அந்த இளைஞன். சூப்பர்! இப்படி ஒரு இடத்தை சத்தியமா நான் எதிர்பார்க்கல. அதுவும் டூரிஸ்டுகளே இல்லாத ரொம்ப அமைதியான ஒரு பகுதி. சான்ஸே இல்ல போங்க. அழகான கிளிகள் மரத்தின் மீது அமர்ந்து கீச்சு கீச்சு சத்தம் எழுப்ப அதை புகைப்படமாக்கியபடியே கூறினான் சக்திவேல். இது என்னுடைய மாஸ்டர் பீஸ் சார். இந்த இடத்துக்கு நான் எல்லாரையும் கூட்டிட்டு வர மாட்டேன். இயற்கைய மதிக்க தெரிஞ்சவங்களை மட்டும்தான் கூட்டிட்டு வருவேன். நான் நேத்தே உங்களை கவனிச்சேன் சார். உங்களுக்கு இயற்கை மேல அப்படி ஒரு அன்பு. அதனாலதான் உங்களை இங்க கூட்டிட்டு வந்தேன். புன்னகைத்த சக்தி, உங்க பேர் என்ன என்று கேட்டான். என் பேரு அமுதன் சார். அமுதனா? வாவ், சூப்பர் பேரு. இந்த பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you sir. Okay sir, நான் உங்களை தொல்லை பண்ணல. நீங்க உங்க இயற்கை அன்னையுடைய மடியில விழுந்து புரண்டு விளையாடுங்க. நான் அப்படியே ஒரு ஓரமா போய் உட்கார்ந்துக்கிறேன். அமுதன் அவன் அருகிலிருந்து சென்று விட்டான். சக்தியை மட்டுமல்ல, வந்த அனைவரையும் இயற்கை அன்னை தன் அழகில் கவர்ந்திழுக்கிறாள். வீரவேலும் மீனாட்சியும் பெரிய பாறை ஒன்றின் மீது ஏறி அமர்ந்து விட்டனர். அப்பா அம்மா சிறு பாறை ஒன்றின் மீது அமர்ந்து அருவியில் கால் நனைத்து ரசிக்க சோகமான முகத்தோடு அந்த மரத்தின் அடியில் சென்று நின்று கொண்டான் ரத்னவேல். முதலில் அவனை தான் நோட்டமிட்டாள் இசை. ஆனால் அவளையும் ரத்னவேலையும் புகைப்படம் எடுப்பதற்கு இடையிலும் கவனிக்கும் சக்திவேல் அல்லவா ஆபத்து. முதல்ல இவனை முடிச்சிட வேண்டியதுதான் மனதில் நினைத்து கொண்ட இசை கிளிகளையும் அழகான இயற்கையையும் ரசிப்பது போல் மெல்ல நடந்து சக்தியின் அருகில் வந்துவிட்டாள். இசை ரத்னவேலை விட்டு விலகியதும் சக்தியும் மெல்ல நடந்து நடந்து புகைப்படம் எடுக்க ஆரம்பித்தான். அவனை பின்தொடர்வதை அவன் புரிந்து கொள்ளக்கூடாது என்பதால் வேறு எதையோ ரசிப்பது போல் நடக்க ஆரம்பித்தாள் தேனிசை. அவன் புகைப்படம் எடுத்தபடியே நடந்து நடந்து சென்று அந்த பெரிய பாறையின் மீது ஏறி நின்றான். கீழே பெரிய ஒரு பள்ளத்தாக்கு. பாறை மீது ஏறி நிற்கும் சக்தியை தள்ளிவிடும் நோக்கோடு மெல்ல நடந்து அவன் அருகில் வந்தாள் இசை. ஏதோ சத்தம் கேட்டு சட்டென்று திரும்பி பார்த்தான் சக்தி. அருகில் வந்துவிட்ட தேனிசையை கண்டு புன்னகைத்தவன், என்னுடைய அண்ணனை நீ நெருங்க நான் தடையா இருக்கேன்னு என்னை இந்த பள்ளத்துல தள்ளி விட்டுடலான்னு வந்தியா? அவன் குறும்பாக தான் கேட்கிறான். ஆனால் உண்மை அதுதானே. ஆம் என்று உரக்க கூற அவள் நா துடித்தது. இவன் இங்க தனியாதானே இருக்கான், இவனை இந்த பள்ளத்துல தள்ளிவிட்டா கூட என் மேல யாரும் சந்தேகப்பட போறதில்ல. இவன் அப்படியே தள்ளி விட்டுட்டு கால் தவறி சக்தி சார் பள்ளத்துல விழுந்துட்டாருன்னு போய் சொல்லிட வேண்டியதுதான். அது பள்ளம் என்று தெரிகிறது, ஆனால் அது எந்த அளவு ஆழமாக இருக்கிறது என்று அவளுக்கு தெரியவில்லை. சக்தியை அதில் தள்ளிவிட்டால் அவனது எலும்பு கூட தேரக்கூடாது. அவன் தப்பிவிட்டால் தனக்கல்லவா ஆபத்து. இந்த பள்ளம் ரொம்ப ஆழமா இருக்கா சார் என்று கேட்டாள். ரொம்ப ஆழம், கீழே விழுந்தா அவ்வளவுதான், எலும்பு கூட மிஞ்சாது. அப்படியா? ஆவலாய் கேட்டவள் மெல்ல காலை நீட்டி எடுத்து வைத்து அவன் அருகில் இருக்கும் பாறையில் ஏறி நின்றாள். காலை பாறையில் நன்றாக ஊன்றி நின்றவள் மெல்ல எட்டி பார்த்தாள். ஆம், அது மிகவும் ஆழமான பள்ளத்தாக்குதான். இங்க இவனை தள்ளி விட்டா அவ்வளோதான், எலும்பு சதை எல்லாம் சுக்கு நூறா செதறி போயிடும். இப்பவே இவனை பிடிச்சு தள்ளி விட்டுட வேண்டியதுதான். அப்போதுதான் அவள் நின்று கொண்டிருந்த அந்த பாறை லேசாக பெயர்ந்து ஆட ஆரம்பித்தது. அதை கண்டு இருவரும் பயந்து போய் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். ஏய், அசையாத, அப்படியே நில்லு. அவள் அப்படியே நின்று விட்டாள். இசை லேசாக அசைந்தாலும், ஏன் அசையவில்லை என்றாலும் கூட கண்டிப்பாக இந்த பாறை இப்போது பெயர்ந்து பள்ளத்தில் வீழ்ந்துவிடும். என்ன செய்வாள்? அவளுக்கு எதுவும் புரியவில்லை. மரணத்தை முதன்முறை கண்ணெதிரில் தரிசிக்கிறாள் தேனிசை. மூச்சு விடக்கூட பயந்தவள் மூச்சை இழுத்து பிடித்துக் கொண்டாள். அடுத்த நொடி பாறை பெயர்ந்துவிட அதற்கடுத்த நொடி அவள் கரத்தை பிடித்துக் கொண்ட சக்திவேலின் கரம் அவளை அப்படியே இழுத்து அவன் மார்பில் போட்டுக் கொண்டது. பாறை பள்ளத்தில் சென்று வீழும் போது சக்தியின் மார்பில் அவள் பத்திரம். அந்த நிகழ்வு அவள் இதயத்தை ஒரு அசை அசைத்து விட்டது. இவனையா கொல்ல துணிந்தோம்? குற்ற உணர்ச்சியில் அவள் விழிகள் நிறைந்து விட்டது. என்னுடைய எதிரி ரத்னவேல் மட்டும்தான். இனி எக்காரணத்தை கொண்டும் சக்தியை அழிக்கணும்னு கனவுல கூட நினைக்க மாட்டேன். அப்படி ஒரு நிலைமை வந்தா நான் என்னையே அழிச்சுப்பேன். அதுதான் என் உயிரை காப்பாத்தின சக்திக்கு நான் செய்யற நன்றி கடன். அவள் மனம் நினைத்து கொண்டது. அவளை மார்பில் தாங்கி பத்திரப்படுத்தி கொண்ட அந்த நொடி அவள் அவன் இதயத்தில் ஏறி அமர்ந்து விட்டாளா என்ன? அணைத்தவளை விடுவிக்க மறுத்தது கரம். ஆனாலும் விடுவித்தே ஆக வேண்டும் அல்லவா? மெதுவாக அவளை விடுவித்து அவன் விலகி நிற்க, thank you sir என்றவள் வழிந்த கண்ணீரை துடைக்க பயந்துதான் அழுகிறாள் என்று நினைத்தான் சக்தி. அது குற்ற உணர்ச்சியில் வெளிப்பட்ட கண்ணீர் என்று அவன் எப்படி அறிவான்? சக்திக்கு இசை மீது ஒரு இனம் புரியாத பாசம் பிறந்து விட்டாலும் இசையின் நோக்கம் வேறு ஒன்று அல்லவா? அவள் மனதில் அப்படி ஒரு உணர்வு தோன்றவே இல்லை. இருவரும் ஒன்றாக திரும்பி வருவதை கண்ட சக்தியின் வீட்டாரோ, சக்திக்கும் தேனிசைக்கும் முன்பே பழக்கம் இருக்குமோ? சக்தி தான் தங்கள் நன்மதிப்பை பெற அவளை இப்படி வீட்டில் வந்து வேலைக்கு சேர்ந்து விடுமாறு கூறிவிட்டு எதுவும் அறியாதவன் போல் நாடகமாடுகிறானோ என்று கூட நினைத்தனர். இதை எதையும் அறியாது ஒன்றாக நடந்து வந்த இருவரும் அவர்களோடு இணைந்து கொண்டனர்.
இன்று எந்த அளவு முடியுமோ அந்த அளவு கொடைக்கானலை சுற்றிவிட்டு அனைவரும் ஹோட்டலை அடையும் போது இரவு 8 மணி. மறுநாளும் அமுதனின் உதவியோடு கொடைக்கானல் முழுவதும் சுற்றிவிட்டு அதற்கு அடுத்த நாள் ஊட்டிக்கு கிளம்பிவிட்டனர். ரத்னவேலுக்கு எப்படியாவது மரணத்தை பரிசளிக்க தேனிசை தருணம் பார்த்து காத்திருந்தாலும் சக்தியின் கழுகு பார்வையிலிருந்து அவளால் தப்ப முடியவில்லை. ஒரு வழியாக சுற்றுலாவை முடித்துக்கொண்டு வீடு திரும்பிவிட்டனர். வீட்டை அடைந்ததும் ரத்னவேலின் திருமண ஏற்பாடுகளில் சக்தியின் வீட்டார் மூழ்கும் போதுதான் இன்னும் 2 வாரத்தில் ரத்னவேலின் திருமணம் நடக்கவிருப்பதை தேனிசை அறிந்தாள். இன்னொரு பொண்ணுடைய வாழ்க்கையை அழிக்க உன்னை நான் அனுமதிக்கவே மாட்டேன். அவள் மனம் ஆர்ப்பரித்தது. ரத்னவேலை உயிராக நேசிக்கும் ஆனந்தி திருமண நாளை ஆவலாய் எதிர்பார்த்து காத்திருக்க அந்த நாளும் வந்து சேர்ந்தது. தேனிசையும் இந்த நாளை தான் ஆவலாய் எதிர்பார்த்து காத்திருக்கிறாள். திருமண மண்டபத்தில் ஊரே கூடியிருக்கும் போது ரத்னவேல் தன்னை மணந்து கொள்வதாக ஆசை வார்த்தைகள் கூறி தன்னிடம் தவறாக நடந்து கொண்டான் என்று அவன் அப்பாவிடம் கூறி அந்த மணமேடையிலேயே அவன் கையால் தாலியை வாங்கி கொண்டு அவன் அருகிலேயே இருந்து அவனை அணு அணுவாக சித்திரவதை செய்து கொன்றுவிட வேண்டும். அதுதான் இசையின் இறுதி திட்டமாக இருந்தது. இன்றுதான் ரத்னவேல் ஆனந்தி திருமணம். மண்டபம் ஒரே பரபரப்பாக இருந்தது. தன் நேரத்தை எதிர்பார்த்து காத்திருந்த இசைக்கு தேன்மொழியிடமிருந்து அழைப்பு வர மண்டபம் ஒரே ஆரவாரமாக இருந்ததால் அமைதியான இடத்தை நோக்கி நடந்த தேனிசையை மிகவும் தற்செயலாக கண்ட சக்தி அவள் யாரும் தன்னை கவனிக்கவில்லை என்று உறுதிப்படுத்த நால்புறமும் திரும்பி திரும்பி பார்ப்பதை கண்டதும் அவள் மீது சந்தேகம் கொண்டு அவளை அறியாது அவளை பின்தொடர்ந்தான். அந்த காரின் அருகில் வந்தாள் தேனிசை. அங்கு எந்த ஆரவாரமும் இல்லை, அமைதியான ஒரு இடம். காரின் பின்னால் மறைந்து நின்று கொண்டவள் தொடர்ந்து அழைத்து கொண்டே இருக்கும் தேன்மொழியின் அழைப்பை ஏற்றுக்கொண்டாள். அக்கா, இந்த விஷ பரீட்சை வேண்டாங்க்கா. பூ அக்காவை நம்ம இழந்துட்டோம். இனி உன்னையும் இழக்க நான் விரும்பல. அது அப்பா அம்மாவாலையும் பெரியப்பா பெரியம்மாவாலையும் கண்டிப்பா தாங்கிக்க முடியாது. என்னால சத்தியமா முடியாது. வேண்டாக்கா, நீ திரும்பி வந்துடு. அந்த ரத்தினவேல பழி வாங்குறதால அக்கா திரும்பி வரவா போறாங்க? தேவையில்லாம நான் உன்னையும் இழக்கணும். அது வேண்டாக்கா, நீ திரும்பி வந்துடு. நீ என்ன பேசிட்டு இருக்க தேன்மொழி? அந்த ரத்தினவேல அழிச்சாதான் அக்கா ஆத்மா சாந்தி அடையும். எனக்கு ஏதாவது ஆயிடும்னு நீ பயப்படுறன்னு புரியுது. எனக்கு எதுவும் ஆகாது, நீ தைரியமாயிரு. சரி, நீ இப்ப என்ன பண்ண போற? ரத்னவேலு என்கிட்ட தப்பா நடந்துகிட்டான்னு மண்டபத்துல ஊரே கூடி இருக்கும் போது ரத்னவேலோட அப்பா கிட்ட சொன்னா அவர் இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாரு. என் கழுத்துல தாலி கட்டவும் வைப்பாரு. இன்னையிலிருந்து அந்த ரத்னவேலுடைய அழிவு ஆரம்பமாக போகுது.
நீ போனவை, முகூர்த்தம் நெருங்குது என்று கூறி அழைப்பை துண்டித்த தேனிசை மண்டபத்தை நோக்கி நடக்க மறைந்திருந்து அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த சக்தி அதிர்ச்சியில் உறைந்து போனான். அடுத்த நொடி சுதாரித்துக் கொண்டு என்ன செய்வது என்று யோசித்தவன் ஒரு முடிவுக்கும் வந்தான். உடனே செல்போனை எடுத்து தன் நண்பன் விஷாலை அழைத்தான். அவனும் விரைந்து வர அவன் செவியில் ஏதோ கூறியவன் தன் பைக்கு கீயையும் அவனிடம் கொடுத்து அவனை அனுப்பிவிட்டு மண்டபத்திற்கு வந்தான். முகூர்த்தம் நெருங்கிக் கொண்டிருந்தது. மணமேடையில் ரத்னவேலின் குடும்பமும் ஆனந்தியின் குடும்பமும் மிகுந்த மகிழ்ச்சியோடு நின்று கொண்டிருக்க விரைந்து வந்த விஷால் மணமேடையில் நின்று கொண்டிருந்த சக்தியின் அருகில் வந்து அவன் கையில் எதையோ திணிக்க அதை பத்திரமாக தன் சட்டை பாக்கெட்டில் வைத்துக் கொண்டான் சக்தி. அதன் பின்னாலேயே தேனிசையும் மணமேடை ஏறி வந்து சக்தியின் அப்பாவின் முன்னால் நின்றாள். சார், உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். அனைவரின் கவனமும் தேனிசையின் மீது திரும்பியது. இந்த நேரத்திலேயா? என்னம்மா? சக்தியின் அப்பா கேட்க இதற்கிடையில் தேனிசையின் அருகில் வந்து நின்று விட்டான் சக்திவேல். சார், உங்க பையன். அவள் ஏதோ கூற வர அவள் கரத்தை பிடித்த சக்தி, நீ எதுவும் சொல்ல வேண்டாம் இசை, நானே அப்பா கிட்ட சொல்லிடுறேன். அவன் அப்படி கூறியதும் திகைத்து போய் அவனை பார்த்தாள். என்னப்பா, என்ன விஷயம்? அப்பா கேட்க, அப்பா நானும் இசையும் காதலிக்கிறோம். எங்க நீங்க எங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டீங்களோன்னு இசைக்கு ஒரு சந்தேகம். அதனாலதான் இப்படி வந்து உங்க முன்னாடி நிக்கிறா. ஆனா பாவம் அவளுக்கு உங்களை பத்தி சரியா தெரியல. நான் அவளை காதலிக்கிறேன்னு சொன்னா நீங்க கண்டிப்பா எங்க காதலை ஏத்துப்பீங்க. இல்ல சார், நான் அது இல்ல. ஓகே, எனக்கு புரியுது. இப்ப எல்லார் முன்னாடியும் நம்ம காதலுக்கு ஓகே சொல்லிட்டு கடைசியில கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதுன்னு எங்க அப்பா சொல்லிடுவாருன்னு நீ பயப்படுறியா? தன் அப்பாவை பார்த்தவன், அப்பா, இசையோட பயத்தை இப்பவே இந்த இடத்திலேயே போக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். எங்க காதலை நீங்க ஏத்துக்கணும்னு சொல்லி நான் இப்ப உங்ககிட்ட கேட்கல. இந்த மணமேடையிலேயே இந்த முகூர்த்தத்திலேயே எங்க கல்யாணத்தை நீங்க நடத்தி வைக்கணும்னு தான் நான் கேக்குறேன். அப்பதானே இசையுடைய பயத்தை முழுசா போக்க முடியும். நீங்க என்னப்பா சொல்றீங்க? அப்பாவின் அனுமதியை வேண்டி அவன் நிற்க புன்னகைத்த அப்பா அம்மாவை பார்த்தார். அவரும் சரி என்று தலையசைக்க அவள் கரத்தை பிடித்து இழுத்து வருவது போல் அழைத்து வந்து ரத்னவேல் ஆனந்தியின் அருகில் நின்று கொண்டான் சக்தி. கெட்டி மேளம் முழங்க பாக்கெட்டில் பத்திரமாக வைத்திருந்த தாலியை எடுத்து தேனிசையின் கழுத்தில் கட்டினான் சக்தி. அவள் இதயம் ஒரு முறை நின்று துடித்தது. என்ன நடக்கிறது என்று அவளுக்கு எதுவும் புரியவில்லை. நான் தேன்மொழி கிட்ட பேசினதை கேட்டிருப்பாரோ? அப்படி ஒரு சந்தேகம் அவள் மனதில் எழுந்ததும் அவள் விழிகளில் பயம் படர்ந்தது. மெதுவாக விழிகளை திருப்பி அவனை பார்த்தாள். அவன் முகம் கோபத்தில் சிவந்திருக்கிறது. அதை கண்டதும் அவள் பயம் இன்னும் அதிகமானது. அவள் தன்னை பார்க்கிறாள் என்று கண்டதும் பொங்கி வந்த கோபத்தை தன் பற்களை கடித்து கட்டுப்படுத்த முயற்சித்தான் சக்திவேல். பகுதி 8 நிறைவடைந்தது. பகுதி 9 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.